ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது, இந்த செகண்ட் உங்கள் பர்சன் என்ன விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல துடிக்கிறாங்க, அவங்க சொல்ல நினச்சும் சொல்லாமல் போன விஷயங்கள் என்னென்ன, உங்கள் நபருடைய உண்மையான ஃபீலிங்ஸ் எல்லாமே இதில் வந்து வெளிப்பட போகுது. உங்கள் பர்சனுடைய பேரை 3 வாட்டி சொல்லிவிட்டு இந்த வீடியோவை 3 பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்டில் உங்கள் நபருடைய பேரை 3 வாட்டி டைப் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிடுவீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான ஸ்பெல் மற்றும் ஸ்விட்ச் வேர்டு வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த ரீடிங்கில் நம்ம போகலாம். இந்த நொடி உங்கள் நபர் உங்ககிட்ட என்ன விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறாங்க. இந்த ரீடிங்கில் பார்க்குறப்ப வந்து நீங்கள் அவங்க பேச்சை கேட்டிருக்கலாம்னு நினைக்கிறாங்க. இப்போ அவங்க பேச்சை கேட்காம நீங்கள் ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க. இப்போ கால் பண்ணாத, மெசேஜ் பண்ணாத அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா அதையும் கேட்காம நீங்கள் கால் பண்ணியிருப்பீங்க, மெசேஜ் பண்ணியிருப்பீங்க. அவங்க வேலையாக இருக்கிறாங்க இல்லை வெளியே இருக்காங்கன்னு சொல்கிறாங்கன்னா தொடர்ந்து கால் பண்ணிகிட்டே இருக்கிறது, ரிப்பீட்டடாக விடாமல் அவங்கள வந்து சேஸ் பண்ணுறது, இரிட்டேட் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுருக்கீங்க. அவங்களுக்கு பிரச்சனை வர மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாதுன்னு உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. நிறைய வாட்டி எடுத்து சொல்லியும் நீங்கள் கேட்காம விட்டுருக்கீங்க. அதுதான் உங்கள் பர்சன் வந்து இப்போ நினைக்கிறது என்ன அப்படின்னா, இந்த ரிலேஷன்ஷிப் வந்து பிரேக்கப் ஆகுறதுக்கான காரணமாக வந்து நீங்களாக தான் இருந்திருக்கீங்க. அதாவது அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பிரச்சனை வர மாதிரியே நீங்கள் செஞ்சுருக்கீங்க. அதாவது அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கு கால் பண்ணாத அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் அவங்க பேரண்ட்ஸுக்கு கால் பண்ணி பேசியிருப்பீங்க, இல்லை நண்பர்களுக்கு கால் பண்ணி பேசியிருப்பீங்க, இல்லை இந்த இடத்துக்கு போக வேணான்னு சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் அங்கே போயிருப்பீங்க. இந்த மாதிரி அவங்க பேச்சை மீறி அவங்களுடைய பேச்சை கேட்காம நீங்கள் போயிருக்கீங்க. அப்போது உங்கள் பர்சன் இந்த செகண்ட் வந்து உங்ககிட்ட சொல்ல துடிக்கிறது என்ன, சொல்ல வர விஷயங்கள்னு பார்க்குறப்ப வந்து நீங்கள் அவங்க பேச்சை கேட்கல, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை. இந்த பிரேக்கப்புக்கான ரீசனும் இதுதான். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து இவ்வளோ பிரச்சனைகள் வந்ததுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேச்சை கேட்கல, பேச்சை கேட்டிருந்தா எதையாவது செஞ்சுருக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நீ வந்து எப்போவுமே என் பேச்சை கேட்டதே கிடையாது, நீ என் பேச்சை வந்து கொஞ்சமாச்சும் கேட்டிருந்தேன்னா இந்த பிரச்சனை இப்போ வந்திருக்காது, அதுதான் அவங்க வந்து நினைக்கிறது. அவங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து பிரேக்கப் பண்ணணும்னு சொல்லிட்டு விருப்பமே கிடையாது உங்கள் பர்சனுக்கு. இருந்தாலும் நீங்கள் சில முயற்சிகள் வந்து எல்லாமே வந்து சரியாக பண்ணணும், சரியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதேதோ பண்ணியிருக்கீங்க.
ஆனால் அது எல்லாமே ஆப்போசிட்டாக மாறி இருக்குது. அதுதான் உங்கள் பர்சனுக்கு வந்து உங்கள் மேலே இருக்கக்கூடிய கோவமாக இங்கே தெரியுது. கமெண்டில் டைப் பண்ணுங்கள், நான் என் தவறை திருத்திக் கொள்வேன். நீங்களும் உங்கள் பர்சனும் வந்து நல்ல ஜோடியாக இருந்திருப்பீங்க, பர்ஃபெக்ட் மேட்ச் உங்களுக்கு இருந்திருக்கும். உங்கள் நபர் வந்து இப்போவும் அதுதான் யோசிக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய எண்ணங்களில் வரப்போ வந்து நீங்கள் தான் அவங்களுக்கு கரெக்டான பர்சன் அப்படிங்கிறது உங்கள் நபருக்கு வந்து நல்லாவே தெரியுது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செஞ்ச சில பிரச்சனைகள் அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பர்சனை உங்ககிட்ட இருந்து விலக்கி வச்சிருக்கு, அதாவது விலகி போகிற மாதிரி வச்சிருக்கு. இருந்தாலுமே உங்கள் நபருக்கு வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சேர்ந்துருந்தால் நல்லா இருப்போம், லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. உங்ககிட்டேயும் சொல்லியிருப்பாங்க, நீ தான் எனக்கு சரியான ஜோடி, எனக்கு சரியான மேட்ச்னா நீ தான் அப்படின்னு அவங்களே சொல்லியிருப்பாங்க. இதே மாதிரி நீங்களும் சொல்லியிருப்பீங்க, நான் தான் உனக்கு சரியான ஜோடி, அதே மாதிரி நீ எனக்கு சரியான ஜோடி அப்படின்னு நீங்கள் ரெண்டு பேருமே நம்ம ரெண்டு பேரும் பர்ஃபெக்டான மேட்சாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக இதை நீங்கள் ஷேர் பண்ணியிருப்பீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் வந்து உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, ரெண்டு பேருடைய ஜோடி பொருத்தமும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. நிறைய பேர் கண்ணு வச்சுருக்காங்க உங்கள் ஜோடியை பார்த்து, இந்த மாதிரி எல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஏன்னா உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மேட்சிங் வந்து அடிச்சிக்கவே முடியாது, நல்ல மேட்சிங் வந்து இருந்திருக்கு. உங்கள் பர்சன் இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அவங்கள புரிஞ்சிக்கலை அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய வாட்டி உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க, புரிய வைக்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய மனசில் என்ன இருக்குது அப்படின்னா, புரிஞ்சு கொள்ளலை, நான் உன்னை புரிஞ்ச அளவுக்கு கூட நீ என்னை புரிஞ்சு கொள்ளவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, நான் உன்னை நல்லா புரிஞ்சு வச்சுருக்கேன், நீ தான் என்ன புரிஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் உங்கள் பர்சனுடைய எண்ணங்களில் வந்து உங்களை பற்றி இருக்கக்கூடிய விஷயங்களில் வந்து இதுவும் ஒன்றா தான் இருக்குது. அதாவது நீங்கள் அவங்கள வந்து புரிஞ்சுக்கலை, அது வந்து அவங்களுக்கு வந்து கிளியராக அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க மனசில் அது பதிஞ்சிருச்சு. உங்களை நினச்சாலுமே அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நான் என்ன சொன்னாலும் கேட்கல, என் பேச்சே கேட்கல, என்னை புரிஞ்சிக்கவே இல்லை, நீ ஏன் என்னை புரிஞ்சிக்காமல் விட்டுட்டேன், நீ என்ன கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கலாமே, நான் சொன்ன பேச்சை வந்து கேட்டிருக்கலாமே, இந்த வருத்தம் வந்து உங்கள் நபருக்கு வந்து இருக்குது. கமெண்டில் டைப் பண்ணுங்கள், நான் உன்னை புரிந்து கொள்ள முயற்சி செய்வேன். இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து சந்தேகங்களும் அதிகமாக இருந்திருக்கு. நீங்கள் அவங்கள வந்து அதிகமாக வந்து சந்தேகப்பட்டிருப்பீங்க. அவங்க எடுத்து சொல்லி புரிய வைக்க நிறைய வாட்டி முயற்சிச்சிருக்காங்க, சொல்லியும் புரிய வச்சுருப்பாங்க. ஆனால் நீங்கள் புரிஞ்சு கொள்ளலை. உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட பிடிக்காத ஒரு விஷயம்னு சொல்கிறப்போ எப்படி இருக்குன்னு பார்க்குறப்போ அவங்களுடைய மனசில் புரிஞ்சு கொள்ளலை. இவ்வளோ நாள் பழகியிருக்கோம், இவ்வளோ வருஷம் பழகியிருக்கோம், ஆனால் இன்னுமே நீ என்ன புரிஞ்சு கொள்ளலை, எனக்கு என்ன பிடிக்கும் உனக்கு தெரியும், இருந்தாலுமே வந்து ஏன் நீ புரிஞ்சு கொள்ளாமல் இருக்க? ஸோ அந்த வருத்தம் தான் இங்கே வந்து தெளிவாக காட்டுது. உங்கள் பர்சனுக்கு உங்கள் கூட இருக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்களே சொல்லியிருப்பாங்க, எனக்கு உன் கூட தான் இருக்க ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, உன் கூட இருந்தால் நான் சந்தோஷமாக இருக்கேன், இதே மாதிரி அதிக நேரம் இன்னும் உன் கூட இருக்கணும், இன்னும் அதிக நாள் உன் கூட வாழணும் ஆசைப்பட்றேன். இந்த விஷயங்களை வந்து உங்கள் நபர் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க.
இப்போ வந்து உங்ககிட்ட அவங்க இந்த விஷயங்களை வந்து சொல்லணும்னு நினைக்கிறாங்க. சொல்லாமல் ஹைட் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த விஷயத்தை வந்து ஹைட் பண்ணுறாங்க. இப்போவும் உங்கள் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவங்களுக்கு ஆசையாக இருக்குது. உங்கள் கூட வந்து அதிக நேரம் இருக்கிறப்போ அவங்க மனசு ஒரு விதமாக லேசாகிற மாதிரி இருக்குது. உங்கள் நபர் வந்து எவ்வளோ வேலை டென்ஷனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கொஞ்ச நேரம் அந்த தனிமையாக இருக்கட்டும், கொஞ்சம் ஃப்ரீ டைமில் அவங்க இருக்காங்க அப்படின்னா அந்த நேரம் எல்லாமே உங்களுடன் செலவிடணும்னு தான் அவங்க வந்து விரும்புகிறாங்க. உங்கள் கூட செலவிட்ட நேரங்களையும் அவங்க வந்து நினச்சி பார்க்குறாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக அவங்க மெமரியில் வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்கள் கூட இருக்கிறப்ப தான் அவங்களுடைய நேரத்தை செலவிடுறதுக்கான ஒரு நல்ல சான்ஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்கள் பர்சனுடைய சுச்சுவேஷன் வந்து இப்போ கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்குது. வேலை டென்ஷன் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இதெல்லாமே இருக்கிறப்ப உங்கள் பர்சனுக்கு உங்களுடைய எண்ணங்கள் வரப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எப்போவுமே வந்து உங்கள் பர்சனை நீங்கள் மீட் பண்ணுறப்ப எல்லாமே ஒரு சிரித்த முகத்தோடு தான் அவங்கள வரவேற்றிருப்பீங்க. இப்போ நீங்கள் மீட் பண்ணுறீங்க, ரொம்ப லாங்கில் இருக்கீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஒரு ஸ்மைல் இருக்கும். எப்போவுமே உங்கள் பர்சன் பார்த்ததுமே வந்து ஒரு ஸ்மைல் பண்ணிடுவீங்க. அந்த ஸ்மைல் வந்து உங்கள் மனசுலேருந்து வரும். அந்த ஸ்மைல் உங்கள் நபருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்போவுமே உங்கள் பர்சன் வந்து உங்கள் முகத்தை தான் பார்ப்பாங்க. அந்த புன்னகையை பார்க்குறதுக்காகவே உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் காலையிலே தூங்கி எந்திரிச்ச உடனேயே உங்களுடைய ஃபேஸை பார்க்கணும் தான் அவங்க விருப்பப்படுவாங்க. இப்போ நீங்கள் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கீங்க அப்படின்னா வீடியோ கால் பண்ணி முதல்ல உங்கள் முகத்தை தான் அவங்க பார்த்துருப்பாங்க. உங்ககிட்ட எப்போவுமே ஒரு ஸ்மைல் பண்ண, நீ ஸ்மைல் பண்ணேன்னா இந்த டே எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு உங்ககிட்ட கேட்டு கேட்டு உங்களை சிரிக்க வச்சுருப்பாங்க. அதாவது சிரி, எனக்காக கொஞ்சம் சிரி, இந்த மாதிரி உருன்னு இருக்காத, இது எனக்கு பிடிக்கலை, இந்த டேவை வந்து எனக்கு ரொம்ப மோசம் பண்ணுது, அதனால் எப்போவுமே நீ என்னை பார்க்குறப்போ சிரித்த முகத்தோட என்னை பாரு, அதுவே எனக்கு நல்ல ஒரு ஆறுதலை தருது, என்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகுது, உன்னுடைய ஒரு சிரித்த முகத்தை பார்த்தாலே நான் வந்து சரியாயிருவேன். உங்கள் நபர் வந்து சேடாக இருந்தால் கூட உங்கள் பர்சனை நீங்கள் சந்தோஷமாக வச்சுருக்கணும்னு தான் நினைப்பீங்க. அதாவது அவங்களுடைய முகத்தில் வந்து சிரிப்பு இல்லைனாலும் கூட எப்படியாவது எதையாவது சொல்லி சிரிக்க வச்சுருவீங்க. அவங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக நீங்கள் இருந்திருக்கீங்க. இப்போவும் உங்கள் பர்சன் வந்து இந்த ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே வந்து உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லணும்னு நினைக்கிறாங்க. அதாவது உங்களை அவங்க எவ்வளோ நேசிச்சிருக்காங்க, அவங்க உங்களை எப்படி பார்த்துருக்காங்க அப்படின்னு இப்போ சொன்ன இந்த வார்த்தைகள் எல்லாமே அவங்க சொல்லணும்னு நினைக்கக்கூடிய வார்த்தைகள். இப்போ உங்கள் பர்சன் வந்து வேலை செஞ்சுட்டு வரப்போ வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும், இல்லை ரொம்ப டென்ஷனாக இருக்கிறப்ப வந்து அவங்க ரொம்ப டயர்டாயிருவாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து உங்களால் உங்கள் பர்சனை வந்து மாற்ற முடியும்னு நினைக்கிறாங்க. இப்போ நீங்கள் பழகி இருக்கக்கூடிய அந்த நாட்களில் உங்கள் பர்சன் வந்து எனக்கு கொஞ்சம் மைண்டு சரியில்லை, நான் அப்புறம் பேசுகிறேன்னு சொன்னாலுமே நீங்கள் வந்து அவங்க மைண்டை உடனே வந்து மாற்றுறது, அவங்களுக்கு வந்து பேசுகிறதுக்கு வந்து கம்பெனி கொடுப்பீங்க. அவங்க இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனில் இருந்து எப்படியாவது அவங்கள வந்து சந்தோஷமாக வச்சுருக்கணும், அவங்கள எப்படியாவது வந்து சந்தோஷப்படுத்தணும், அவங்க எப்படி இருக்கிறது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசை வந்து நீங்கள் மாற்றிருக்கீங்க. உங்கள் பர்சன் வந்து இதை நினைக்கிறாங்க.
அவங்க என்னத்தான் கவலையாக இருந்தாலுமே அந்த கவலையில் இருந்து உங்கள் பர்சனை வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரே ஆளுன்னா அது நீங்கள் தான். உங்கள் பர்சனுக்கு இது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் அவங்க கூட இருக்கிறப்போ நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. அதாவது அவங்க கூட இருக்கிறப்ப கையை பிடிச்சி உட்காந்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பாடி ஒருத்தருக்கு ஒருத்தர் டச் ஆகி இருக்கும். நீங்கள் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கீங்கன்னா கூட நீங்கள் அவங்கள ஆட்டோமேட்டிக்காக போய் ஹக் பண்ணுறது, இல்லை உங்கள் பர்சன் உங்களை வந்து ஹக் பண்ணுறது, உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிறது, எப்போவுமே உங்கள் கை பிடிச்சி பேசுகிறது, இந்த மாதிரி உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில சின்ன சின்ன டச் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது உங்கள் நபருக்கு வந்து இதில் வந்து என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, அவங்க கூட இருக்கிறப்ப வந்து நீங்கள் நல்லா இருக்கீங்க. இப்போ தனியாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட நீங்கள் இருக்கிறத விடையுமே உங்கள் பர்சன் கூட இருக்கிறப்ப வந்து உங்களுக்கு தெரியாமல் ஒரு எனர்ஜி வந்து இருக்குது. உங்கள் பர்சனை பார்க்குறப்ப அது வந்து உங்கள் நபர் வந்து நினைக்கிறாங்க. அதாவது நீங்கள் எவ்வளோ அவங்கள லவ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது உங்கள் நபருக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இந்த ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே வந்து இப்போ நினச்சிட்டும் அவங்க வந்து ஹைட் பண்ணுறாங்க. அதாவது அந்த மெமரிஸ் எல்லாம் வந்தாலுமே உங்கள் நபர் உங்ககிட்ட சொல்லாமல் ஹைடு பண்ணுறாங்க. உங்கள் பர்சன் வந்து இப்போ அவங்க லைஃப்பில் வந்து இதையோ ஒன்று தொலைச்ச ஒரு ஃபீல் வந்து அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து பெருசாக வந்து தெரிய மாட்டேங்குது, அவங்க தொலைச்ச ஒரு ஆள்னா அது நீங்கள் தான் அப்படின்னு. அவங்க ஒரு தனிமை ஃபீல், லைஃப்பில் வந்து எல்லாமே இருந்தும் ஏதோ வந்து இல்லாத மாதிரி ஒரு சந்தோஷம் இல்லாத மாதிரி இருக்குது. நீங்கள் இல்லாத அந்த ஒரு இடம் வந்து அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, அந்த இடம் வந்து முழுமையடையாத மாதிரி இருக்குது. அவங்க லைஃப் வந்து ஏதோ ஒன்று அவங்கக்கிட்ட இருந்து பிரிஞ்சு போன ஒரு ஃபீல் இதெல்லாமே உங்கள் நபருக்கு வந்து இருக்குது. ஆனால் உங்கள் நபரால் வந்து அதை இன்னமும் புரிஞ்சுக்க முடியலை. அதாவது அவங்களுக்கு இப்போ காலியாக ஒரு இடம் வந்து இருக்குல்ல, அந்த இடத்த வந்து என்ன பண்ணாலும் நிரப்ப முடியலை, ஒரு திருப்தி இல்லாத இருக்குது அப்படின்னா அது நீங்கள் தான். உங்கள் பர்சன் கிட்ட டே லைஃப்பில் என்னென்ன நடக்குதோ அது எல்லாத்தையுமே போய் ஷேர் பண்ணிடுவீங்க. ஒரு விஷயத்த கூட நீங்கள் மறைக்க மாட்டீங்க. அதாவது ஓப்பனாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க உங்கள் நபருக்கு. அதே மாதிரி எப்போவுமே உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்னென்ன செய்ய போகிறீங்க, அடுத்து என்னென்ன செய்ய போகிறீங்க, இப்போ என்ன செஞ்சிட்ருக்கீங்க, அதை மெசேஜாக வந்து சொல்லுவீங்க. பேராகிராஃப் மாதிரி அவங்கள அனுப்புவீங்க. அவங்க பேசலைன்னா கூட, உங்கள் மெசேஜை பார்க்கலனா கூட நீங்கள் என்னென்ன செய்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணிடுவீங்க. அது எல்லாமே உங்கள் பர்சனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரியா? இப்போ அவங்க வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணலனா கூட நீங்கள் அவங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதில் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாத்தையுமே வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணுறீங்கல்ல, அது அவங்களுக்கு வந்து ரொம்ப இஷ்டப்பட்டிருக்கு, அதாவது பிடிச்சிருக்கு. சரியா? உங்ககிட்ட வந்து திட்டுவாங்க, எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட வந்து சொல்கிற, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, எதுக்கு என்கிட்ட ஷேர் பண்ணுற அப்படின்னு கோவப்படலாம். ஆனால் நீங்கள் வந்து மறைக்காமல் உங்களுடைய டே லைஃப்பில் என்னென்ன நடக்குதோ, நீங்கள் செய்ய போகிற விஷயங்களை எல்லாம் பகிரக்கூடிய விதமும் வந்து உங்கள் பர்சனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்கள் பர்சன் உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசி உங்களை ஃப்ளர்ட் பண்ணி தான் உங்களை கரெக்ட் பண்ணியிருப்பாங்க.
உங்கள் பர்சன் இந்த வார்த்தை எல்லாமே சொல்லியிருப்பாங்க. இந்த உலகத்திலே எனக்கு யார் ரொம்ப பிடிக்கும்னா உன்னை தான் ரொம்ப பிடிக்கும், உன்னுடைய ஸ்மைல் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா உங்கள் பர்சனுடைய சந்தோஷமாக இருக்கிறது உங்களுடைய ஸ்மைல் தான். எப்போவுமே ஃபஸ்ட்டில் நம்ம பார்த்த மாதிரி நீங்கள் எப்போவுமே அவங்கள பார்க்குறப்ப எல்லாம் ஸ்மைல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உண்மையான ஒரு சிரிப்பு உங்கள் முகத்தில் வந்து இருக்கும். அந்த புன்னகையை வந்து உங்கள் நபர் வந்து ரொம்ப ரொம்ப ரசிக்கிறாங்க. அந்த ஸ்மைலில் வந்து எந்த விதமான கள்ளக்கபடம் எதுவுமே வந்து இல்லை. உண்மையாக நீங்கள் அவங்கள வந்து ரசிக்கிறீங்க, உண்மையாக அவங்கக்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க. அதாவது அவங்களுடைய காதல் அந்த அளவுக்கு வந்து வெளிப்படுது, அந்த சிரிப்பில் வந்து வெளிப்படுது. அதை வந்து உங்கள் நபர் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க. உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் வந்து உங்கள் பர்சனுக்கு வந்து பிடிச்சிருக்கு. நீங்கள் தூங்குறப்ப கூட உங்களை பார்த்துக்கிட்டே உங்கள் பர்சன் வந்து இருந்திருப்பாங்க. அவங்க தூங்காமல் இல்லை அவங்க வந்து முழிச்சிட்டாங்க அப்படின்னா உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எப்படி தூங்குறீங்க, அந்த தூங்கக்கூடிய அழகை வந்து ரசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் பர்சன் கிட்ட ரசனைகள் வந்து அழகாக தான் இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களை வந்து நேசிச்சிருக்காங்க, உண்மையாக நேசிச்சிருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. சிலருக்கு வந்து சொல்லாமல் போன அவங்க ஹைட் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து இதுதான். ஏன்னா சில நபர்கள் வந்து வெளிப்படையாக உங்ககிட்ட வந்து ஃபீலிங்ஸை வந்து காட்டியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய மனசு வந்து என்றைக்குமே வந்து பொய் சொல்லாது. அப்போது உங்கள் பர்சன் வந்து சொல்ல நினைக்கக்கூடிய விஷயங்களும் வந்து இதுதான். உங்களை ரொம்ப நேசிச்சிருக்காங்க, உங்களை ரசிக்கிறாங்க, உங்களுடைய சிரிப்பை திரும்ப பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. இருந்தாலும் நீங்கள் உங்களை மாற்றிக்கலை, அந்த ஒரு கோபம் உங்கள் பர்சனுக்கு வந்து இருக்குது. ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரி நீங்கள் அவங்கள புரிஞ்சுக்கலை. இப்போது நீங்கள் பேச போனால் கூட உங்கள் பர்சன் கிட்டேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் என்னவா இருக்கும் அப்படின்னா, நீ என்ன புரிஞ்சுக்கலை, நான் அன்னைக்கே சொன்னேன் நீ கேட்கலை, என்னை மீறி நீ அதை செஞ்சுட்ட, எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கோபம் உங்கள் நபருக்கு இருக்குது. அதுதான் உங்கள் பர்சனை வந்து ரொம்ப மாற்றி இருக்குது. மற்றபடி அவங்களுடைய லவ்னு வரப்போ இப்போ பார்த்த இதெல்லாமே உங்கள் பர்சனுடைய ஃபீலிங்ஸ் தான். அவங்க இதெல்லாமே உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சிருக்காங்க. அதாவது உங்களை வந்து நல்லா பார்த்துக்கணுன்னு உங்கள் நபர் வந்து நினச்சிருக்காங்க. ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.